சொத்து சேர்க்கிறது முக்கியம் இல்ல, அது சரியான இடத்துல சேர்க்கிறது தான் புத்திசாலித்தனம். ஒரு 1.5 ஏக்கர், ஆனா அந்த ஏக்கர் உங்க தலைமுறையையே மாத்த போகுது. எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம திருநெல்வேலி மெயின் ரோடு, வில்லிசேரி சாய்பாபா கோவிலுக்கு அப்படியே பக்கத்துல. ஹைவேல இருந்து பார்த்தா உங்க நிலம் தெரியணும், நிலத்துல இருந்து பார்த்தா ஹைவே தெரியணும். அந்த அளவுக்கு பக்கா பிரைம் லொகேஷன். இங்க பாருங்க, கோவில் பக்கத்துல இருக்கிறதால இது ராசியான இடம். ஹைவே பக்கத்துல இருக்கிறதால இது லாபமான இடம். பிசினஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கேட்வே. ஒரு மெகா ரிசார்ட், ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டல் கட்ட ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு ஸ்வர்க்கம். ஒரு ஏக்கர் 1000 வாய்ப்புகள். இன்னைக்கு நீங்க யோசிச்சு தள்ளி போடுற ஒவ்வொரு நிமிஷமும் இன்னொருத்தர் இந்த இடத்தை நெருங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ரேஸ்ல ஜெயிக்கணும்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். வில்லிசேரி சாய்பாபா கோவில் கிட்ட ஒரு தரமான இடம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு இப்பவே டயல் பண்ணுங்க. இடத்தை பிடிங்க, ராஜாவா வாழுங்க.
ஹைவே பக்கத்துல இருக்கிறதால பிசினஸ் பண்றதுக்கு பெஸ்டா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு உங்களுக்கு டபுளா திரும்ப கிடைக்கும்.
நம்ம dream house real estate ID follow பண்ணுங்க.